அனைவருக்கும் suhis drywash-இன் காலை வணக்கம். இது என்ன மாதிரியான காணொளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வேஷ்டி. வேஷ்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு ஆறு வேஷ்டி. ஆறு வேஷ்டியில் பார்த்தீங்கன்னா கரை இது எல்லாமே வந்துட்டு இது என்ன கரைன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மருந்து மாதிரி உள்ள கரை தான், ஏதோ ஆயில் சம்மந்தப்பட்ட கரை இது. ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கரையுமே வந்துட்டு நம்மளோட ட்ரை வாஷில் போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லா வேஷ்டியுமே வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணுவேன். இதில் வந்துட்டு அந்த வேஷ்டியோட கரைகளை மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு வேஷ்டிலையுமே வந்துட்டு நான் கரை ஞாபகமாக வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து நீலம், ஒன்று வந்து பச்சை, ஒன்று வந்து கோல்டு கலர், ஒன்று வந்து கரையே இல்லை. அந்த மாதிரி வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் இதுக்கு குறி போடலை, இந்த வேஷ்டி எதுக்குமே இந்த 6 வேஷ்டிக்கு நான் ஸ்பெஷலாக குறி போடலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வேஷ்டிலையுமே வந்துட்டு இது வந்து கரையே இல்லாத வேஷ்டின்னு சொல்லியிருப்பேன். இந்த கரையே இல்லாத வேஷ்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரை எடுத்தாச்சு ஃபுல்லாக. அதை தான் வந்து ஷோ பண்ணுறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், விரித்து காட்டுறாங்க, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்துட்டு நான் ஏன் பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு காட்டுறேன்னா, ஒயிட் வேஷ்டியை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கரை இருந்தாலுமே இந்த சைடு இது வந்து 4 முழ வேஷ்டி அப்படிங்கிறதுனால தான் இந்த சைடு காமிச்சாலும் சரி அந்த சைடு காட்டினாலும் சரி ரெண்டு பக்கமுமே வந்துட்டு ஈவனாக தெரியும் கரை இருந்துச்சு இன்கேஸ் வந்துட்டு அப்படின்றப்ப அந்த ஸ்டெயின் வந்து அப்படியே வந்து நல்லாவே வந்து ஹிட்டனாக இருக்காது, வியூவாக தெரியும், பாயிண்ட் அவுட் பண்ணி தெரியும். இதை பார்க்குறீங்க. இந்த 6 வேஷ்டிலையுமே நம்ம கரை எடுத்திருக்கோம், பியூராக கரை எடுத்தாச்சு. இது மாதிரி வந்துட்டு இப்போ உங்கள் வேஷ்டிலையுமே வந்துட்டு அந்த மாதிரி என்ன கரையாக இருந்தாலுமே சரி 100% வந்துட்டு நம்ம வந்து ஒயிட் வேஷ்டியில் மட்டும்தான், வெள்ளை வேஷ்டியில் மட்டும்தான் கரை என்ன கரை இருந்தாலுமே 100% வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். பட் கலரில் அப்படின்றப்ப வந்துட்டு நம்ம கரை எடுக்கலாம். பட் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கரையோடு சேர்த்து அந்த ஈவன் அந்த கலருமே வந்துட்டு உங்களுக்கு போயிடும், ஃபேடாகிடும். அந்த லைக் அந்த கெமிக்கல்ஸ் போடும்போது அது வந்து ஹார்டாக அது ஃபேடாகிடும். அதுக்காக தான் நம்ம கலரில் ட்ரை பண்ணுறதில்ல. கலரில் ஒட்டினா நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம டையிங் தான் கொடுத்துருவோம், டை பண்ண கொடுத்துருவோம். அதுவும் உங்களுக்கு நல்லா தான்ப்பா இருக்கும். டை பண்ணுறதுனால துணி வந்து இதாகும், கலர் போகும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா புதுசாகவே வந்துடும். நான் டை போடுற வீடியோ ஒரு சேலை ஒன்று போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சேலை ஒரு பட்டு சேலை போட்டிருப்பேன், டையிங்னே அதை மென்ஷன் பண்ணியிருப்பேன், அதை போய் பாருங்கள். அகெயின் வந்துட்டு இது மாதிரி உங்கள் துணியிலையும் ஏதாவது கரை இருக்குது அப்படின்னா நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். I will trust you கண்டிப்பாக. இதே மாதிரியே நான் வேறு ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.